Welcome to Renuka Recipe and Vlogs. வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka Recipe and Vlogs. நான் எனது தாய்நாட்டுக்கு சென்றிருந்த போது இலங்கையில் கொழும்பு சர்வதேச கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இறங்கி வரும்போது எடுக்கப்பட்ட காட்சிகள் இதிலே தொகுத்துள்ளேன். வாருங்கள், என்னுடன் சேர்ந்து பயணிப்போம். பாஸ்போர்ட் எல்லாம் காட்டி கிளியரன்ஸ் செய்து போட்டு வெளியால் வந்து இதில் டியூட்டி ஃப்ரீ ஷாப்புகள் இருக்குது. அதை பார்த்து கொண்டு அப்படியே வந்து வெளியால் அப்படியே நேராக போனால் அதுக்குள்ளே வந்து எங்களோட லக்கேஜுகள் வந்து இறக்கி எந்தெந்த விமானத்தில் வந்து நாங்கள் அந்த அதுக்குரிய நம்பர்கள் போட்டு அந்த நம்பர் உள்ள இடத்துக்கு சென்று நாங்கள் எங்களுடைய பயணப்பொதிகளை எடுத்துக்கொள்ளலாம். இந்த செயினில் ஒவ்வொரு இடத்துக்கும் உரிய ஃப்ளைட்டுகள் வந்துறாங்கன்னு நம்பரை பார்த்து அதில் போய் எங்களோட சூட்கேஸ்கள் எடுத்துக்கொண்டு வெளியால் வந்தால் யாரும் உங்களோட உறவினர்கள் வந்து கூட்டிக் கொண்டு போகிறதுக்கும் வந்து வேனுகள்லேயும் வெயிட் பண்ணி கொண்டு இருப்பார்கள். உள்ளுக்குள்ளேயும் டாக்ஸி அதுகள் நாங்கள் அடித்து அது விமான நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட டாக்ஸி. இப்போ அதுக்கு அங்கே உள்ளுக்குள்ளேயும் நாங்கள் பிடிச்சி கொண்டு போகலாம். அங்கே வெளியாலேயும் வேனோ டாக்ஸியோ பிடிக்கக்கூடியதாக இருக்கும். நான் வெளியால் தான் வந்து டாக்ஸி பிடிச்சி கொண்டு போனேன்னா நான் கூட நீங்கள் உள்ளுக்குள்ளே பிடிக்கிறது உங்களுக்கு கூட சேஃப்டியாக இருக்கும். நாங்கள் விமான நிலையத்தால் வரைக்குள்ளே பொது போக்குவரத்து பாதையால் வரும் பொழுது மிகவும் நெரிசலானபடியால் நாங்கள் விரைவு பாதையான ஹைவே எடுத்து தான் வந்தாங்க. அதுக்கு வந்து 400 ரூபா கட்டணம் அறவிடினம். ஆனால் நாங்கள் கொஞ்சம் சன நெரிசல்கள் வாகன நெருக்கடிகள் நிற்காமல் கொஞ்சம் விரைவாக போகக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.